வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு விழா விமர்சையாக இன்னும் சற்று நேரத்தில் மாமல்லபுரத்தில் நிகழ இருக்கிறது. இது வந்து அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்துகிற வகையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பல்வேறு வியூகங்கள், கூட்டணி நிலைப்பாடு குறித்தான வியூகங்கள், 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அந்த களத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பங்களிப்பு என்னவாக இருக்கும், வெற்றி வாகை சூடுவதற்குண்டான பல்வேறு கருத்துக்களை ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, இப்போ பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் இவர்களை முன்னிறுத்தி பல கட்சியிலிருந்து வரக்கூடிய முக்கிய பிரபலங்களை தமிழக வெற்றி கழகத்தில் இணைக்கக்கூடிய பல்வேறு வியூகங்களை பிரசாந்த் கிஷோர் வந்து முன்வைக்கிறாங்க. 2 நாட்களுக்கு முன்பு பாஜகவிலிருந்து பிரிந்து வந்த ரஞ்சனா நாச்சியார் அவர்கள் இன்று நடக்க இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு விழாவில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்கிறது. குறிப்பாக நடிகர் பார்த்திபனும் இந்த தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சினிமா பிரபலங்கள், முக்கிய பிரபலங்கள் கூட இன்று நடக்க இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு நிகழ்ச்சியில் விஜய் முன்னிலையில் சில சினிமா பிரபலங்களும் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மருது அழகுராஜா வந்து ஓபிஎஸ் ஆதரவாளர் மருது அழகுராஜா வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள், குறிப்பாக திமுக இருந்து கூட சில அதிருப்தியாளர்கள் கூட தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு விழாவில் விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட 30 நிமிடங்கள் ஒரு அதிரடியான உரையாற்ற இருக்கிறார். அந்த 30 நிமிடங்கள் ஆற்றக்கூடிய உரையில விஜய் அவர்கள் என்ன சொல்ல போகிறார், 2026 சட்டமன்ற தேர்தல் வியூகங்கள் குறித்து ஏற்கனவே பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டவர்கள் அவர்கள் வியூகங்கள் அடிப்படையில் சில கருத்துக்களை முன்வைக்க கூடும். அந்த பேச்சு வந்து விஜய் அவர்கள் பேசுகின்ற அந்த பேச்சு வந்து இன்னும் ஒரு 10-15 நாளைக்கு மிகப்பெரிய ஒரு அனைத்து ஊடகங்களுக்கும் தீனி போட்ட மாதிரி மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக ஒரு அதிர்வலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் விஜய் அவர்களுடைய பேச்சு வந்து இன்றைக்கு இருக்கும். ஏன்னா பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா ஆகியோருடைய இந்த தேர்தல் வியூகங்களுடைய அடிப்படையில் விஜய் அவர்களுடைய கருத்துக்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் உற்று நோக்கக்கூடிய ஒரு பேசுபொருளாக விஜய் அவர்களுடைய பேச்சு இன்னைக்கு இருக்கக்கூடும். இன்னும் சிறிது நேரத்தில் 10 மணிக்கு இந்த நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. 10:30 மணிக்கு வந்து 10:40 இந்த நிகழ்ச்சிக்கு விழா மேடைக்கு வந்து விஜய் அவர்கள் வர இருக்கிறார். விஜய் அவர்களுடைய பேசக்கூடிய அந்த 30 நிமிடத்தினுடைய பேச்சில் என்னென்ன விசாரம்சங்கள் அந்த விஜயனுடைய பேச்சில் இருக்கும், இதனால் யாரை தாக்கி பேசுகிறோம். ஏன்னா விஜய் அவர்கள் இந்த கட்சியினுடைய இரண்டாம் ஆண்டு கட்சியினுடைய மேடைக்கு அந்த நிகழ்ச்சி அரங்கத்திற்கு செல்லக்கூடிய வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு மாநில அரசினுடைய திட்டங்களை சில விஷயங்கள் எதிர்த்து பதாகைகள் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் மூத்த தலைவர் செங்கோட்டையன் அவர்களையும் அதிமுக பக்கம் இழுக்கணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான பேச்சும் 2 நாட்களாக மிகப்பெரிய அளவில் பேசப்படுகிற ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக இருந்து தவெகவுக்கு தாவுவாரா போவாரா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்திற்குரிய கேள்விதான். ஏன்னா அதிமுகனுடைய ஒரு மாபெரும் இயக்கத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் மூத்த தலைவர் எம்ஜிஆர் அவர் வழியில் புரட்சித்தலைவி அம்மா அவருடைய வழியில் வந்த செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறார் பிரசாந்த் கிஷோருங்கிற பேச்சு வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது வந்து நடக்கக்கூடிய சாத்தியமா? ஒருவேளை செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்தால் அப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட வாய்ப்பு இல்லை. அப்படி ஏற்பட்டால் செங்கோட்டையனை இணைவதனால அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் வந்து செங்கோட்டையன் பின்னாடியே போய் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு தெரிவிப்பார்களா அப்படிங்கிறதெல்லாம் இதுவும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. ஏற்கனவே அதிமுக இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் தேமுதிக இணைகின்ற போது அங்கே ஒரு பெரிய அதிர்வலையும் ஏற்படவில்லை. அதனால் அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் தேமுதிகவுக்கு ஆதரவு கொடுத்து விட்டார்களா அப்படின்னு எல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே போல தான் செங்கோட்டையன் அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு விமர்சனங்கள் வந்தாலும் அதற்கு வாய்ப்புகள் இல்லைன்னு நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. அப்படி ஒரு வேளை இணைந்தாலும் கூட இணைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படி இணைந்தால் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை இருக்குமா? அதிமுக தொண்டர்கள் எல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு கொடுப்பார்களா? செங்கோட்டையன் அங்கே போயிட்டாருங்க, அதனால நம்ம அதுக்கு வந்து ஆதரவு கொடுக்கலாமான்னா அதற்கும் வாய்ப்பு நிச்சயமாக ஏற்பட வாய்ப்பு இல்லை. அப்போது என்ன நிலைப்பாட்டில் செங்கோட்டையனை தமிழக வெற்றி கழகத்தில் இணைப்பதற்கு பல்வேறு தூதுகளும் பல்வேறு தொடர்புகளும் ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தா, அவர் செங்கோட்டையன் இருந்தால் ஒரு மூத்த தலைவர், இருவரும் தலைவர்களை சந்தித்த ஒரு மாபெரும் தலைவர் அப்படிங்கிறதுனால அவருடைய அனுபவங்கள்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு தேவைப்படும். அந்த அனுபவத்தை வைத்து ஒன்றா கட்சி வளர்ச்சிக்கு யூஸ் ஆகுமே தவிர தொண்டர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஒரு அதிர்வலை ஏற்படுமா அப்படின்னா நிச்சயமாக அதற்கு வாய்ப்புகள் இல்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்று நடக்க இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய 2ஆம் ஆண்டு இந்த விழாவில் தமிழக வெற்றி கழகத்தில் இணையக்கூடிய முக்கிய பிரபலங்கள் யார் யார் அப்படின்னு இன்னும் சற்று நேரத்தில் அந்த விழா மேடையில் யாரெல்லாம் விஜய் முன்னிலையில் இணைய போகிறார்கள் அப்படிங்கிறது நம்ம இன்னும் சிறிது நேரத்தில் பார்க்க இருக்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் ஒரு மாபெரும் கூட்டணி அமைத்து மிக மிக மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி 2026 நம்ம ஆட்சி பிடிக்கணுங்கிற அளவில் பிரசாந்த் கிஷோர் உள்ளிட்டவர்கள் பல்வேறு விஷயங்களை வகுக்கிறாங்க. இந்த மேடையில் பிரசாந்த் கிஷோரும் பங்கேற்க இருக்கிறார். அவர் மட்டுமல்ல, ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, அந்த அந்த டீமில் இருக்கக்கூடிய வியூக வகுப்பாளர்கள் அனைவரும் இந்த கூட்டத்தில் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாங்க. யார் யார் இந்த விஜய் அவர்களுடைய முன்னணியில் இணையக்கூடிய பிரபலங்கள் யார் அப்படின்னு இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு தெளிவாக தெரிய வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 யாருக்கு சாதகமான ஆண்டாக இருக்கும், யாருக்கு சாதகமான தேர்தலாக இருக்கும் அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.